தன்னோட அப்பா அண்ணாமலை முப்பத்தஞ்சு வருஷமா கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம் இருபத்தி ஏழு லட்சம் ரூபாயை மனோஜும் ரோஹிணியும் தான் ஏமாத்தி வச்சிருக்காங்க அப்படிங்கிறத முத்து இந்த வீக்ல வர ப்ரொமோல கண்டுபிடிச்சா நல்லா இருக்குன்னு நினைக்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு வாங்க. இந்த வாரத்துக்கான ப்ரொமோக்கான ப்ரிடிக்ஷன் என்னன்னு பார்க்கலாம். சிறகடிக்க ஆசை.
இல்
எப்படியோ கஷ்டப்பட்டு ஸ்ருதி, ரவி, மீனா, முத்து எல்லாருமே விருப்பமே இல்லாம அந்த பீச் ஹவுஸ்ல ரெண்டு நாளா தங்கிட்டு பழையபடி தன்னோட பழைய வீட்டுக்கு வந்து பழைய ரொட்டீன்ல ஸ்டார்ட் ஆகுறாங்க மறுநாள்.
ஆ
ஆனா மனோஜுக்கும் ரோஹிணிக்கும் கொஞ்சம் கூட சந்தோஷமே இல்லாம தான் இங்க பழைய வீட்டுக்கு திரும்பி வந்திருக்காங்க. ஏன்னா இந்த பழைய வீட்டை வித்து எழுபது லட்சம் ரூபாய் விஜயா கொடுத்திருந்தா அந்த புது பீச் ஹவுஸை வாங்கி எல்லாருமே அங்க போயிருக்கலாம். அது மட்டும் இல்லாம அந்த வீட்டை மனோஜ் பேர்ல வாங்கி இருந்தா நாம தானே ராணி அப்படின்னு நினைச்சிட்டு ரோஹிணிக்கு ஒரே ஏக்கமா இருக்கு.
அன்னைக்கு
இன்னைக்கு காலையில எல்லாருமே ஹால்ல உட்காந்துட்டு இருக்காங்க. மீனா காஃபி எடுத்துட்டு வர்றாங்க. அப்ப பேசுறாரு முத்து, என்னதான் அங்க பீச் ஹவுஸ்ல ரெண்டு நாள் இருந்துட்டு வந்தாலும் இங்க நம்ம வீட்டுல உட்காந்து நம்ம கிச்சன்ல மீனா சமைச்சு காஃபி கொண்டு வந்து குடிக்கிறதோட சுகமே தனிதான் அப்படின்னு முத்து சொல்றாரு. இவர் சொன்ன உடனே ரோஹிணிக்கும் மனோஜுக்கும் சரியான கடுப்பாகிடுது.
டேய்
ஏய் என்ன அப்ப அந்த வீடு நல்லா இல்ல, இந்த வீடு தான் நல்லா இருக்குன்னு சொல்ல வர்றியா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சரியான கோபத்துல பேசுறாரு முத்துக்கிட்ட. உடனே முத்து சொல்றாரு, டேய் நான் ஒன்றும் அப்படி சொல்லல, வீடுங்கிறது அவங்கவுங்க மனசை பொறுத்தது. எனக்கும் மீனாவுக்கும் இந்த வீடு தான் பிடிச்சிருக்கு, அதனால நான் அப்படி சொல்றேன்.
அப்ப
காஃபியை வாங்கி குடிச்சுட்டே ஸ்ருதி பேச ஆரம்பிக்கிறாங்க. எஸ் முத்து, எனக்கும் இந்த வீடு தான் பிடிச்சிருக்கு. என்னதான் ஆடம்பரமா அந்த பங்களா இருந்தாலும் இங்க இருக்கிற சந்தோஷம் எனக்கு என்னமோ அந்த வீட்டில் ஃபீல் ஆகல. என்ன ரவி நீ சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு ரவியை பார்த்து கேட்குறாங்க ஸ்ருதி.
அப்ப
ரவியும் எனக்கும் முத்து அண்ணா மாதிரியும் மீனா அண்ணி மாதிரி தான் இந்த வீடு தான் எனக்கும் பிடிச்சிருக்கு ஸ்ருதி அப்படின்னு சொன்ன உடனே மனோஜும் ரோஹிணியும் ஒரு மாதிரி முறைச்சிட்டே நிக்கிறாங்க அங்க ஹாலில்.
மா
அப்ப பேச ஆரம்பிக்கிறாரு மனோஜ், டேய் நீங்க எல்லாரும் பேசுங்கடா பேசுங்க, ஏன்னா இப்ப எனக்கு எழுபது லட்சம் ரூபா டிமாண்ட்ல இருக்குல்ல, பணம் பத்தாம அந்த வீட்டை நான் வாங்க மாட்டேன், என்ன பண்றான்னு பார்க்கலான்னு நீங்க எல்லாரும் ஒரு பிளான்ல தான் இருக்கீங்க. அது கூட அப்பாவையும் அம்மாவையும் சேர்த்திட்டீங்க, பரவாயில்ல பரவாயில்ல, நான் உங்களுக்காகவாவது எப்படியாவது எழுபது லட்சம் ரூபா என் தலையை அடமானம் வச்சாவது வாங்கி அந்த வீட்டை நான் வாங்கி காமிக்கல, என் பேரு மனோஜ் இல்லை அப்படின்னு சொன்ன உடனே முத்து சொல்றாரு, அப்ப ஓடுகாலின்னு வச்சுக்க நல்லா இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாரு.
உடனே
உடனே ஸ்ருதி, மீனா, ரவின்னு எல்லாருமே கேலியா சந்தோஷமா சிரிக்கிறாங்க மனோஜ் ரோஹிணியை பார்த்து. அப்ப தலை குனிஞ்சு முறைச்சிட்டே நிக்கிறாங்க ரோஹிணி. அப்ப பேச ஆரம்பிக்கிற விஜயா, ரோஹிணி இவங்க கிட்ட எல்லாம் நீ இப்படி இலக்காரமா கேலியும் கிண்டலும் பேச்சு வாங்கணும்னு உனக்கு என்ன தலையெழுத்தா? நீ எவ்வளவு பெரிய பணக்காரரோட பொண்ணு, ஆஃப்டர் ஆல் ஒரு எழுபது லட்சம் ரூபா உனக்கு என்ன பெருசா? உங்க அப்பா கிட்ட சொல்லி உடனடியா அனுப்ப சொல்லி அந்த வீட்டை அப்பவே அக்ரிமெண்ட் போட்டிருந்தா இப்ப இவங்க எல்லாம் இந்த மாதிரி சிரிச்சிருப்பாங்களா?
சொல்லி
எல்லா தப்பும் உன் மேலதான் ரோஹிணி அப்படின்னு சொல்லிட்டு விஜயாவும் ரோஹிணி மேல கோபத்துக்கு வர்றாங்க. உடனே ரோஹிணி சொல்றாங்க, ஆண்டி நான் என்ன வேணும்னா அப்பா கிட்ட கேட்காம இருக்க, அவரோட சூழ்நிலை சந்தர்ப்பம் இப்போ மலேசியால சரியில்லை, இல்லைன்னா அவருக்கு இந்த எழுபது லட்சம் ரூபாயெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி நிக்கிறாங்க.
அப்ப
பேச ஆரம்பிக்கிற முத்து மீனாவை பார்த்து சொல்றாரு, மீனா உன் சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சுல, எனக்கு எனக்கு சவாரியும் இல்லை, சீதா வேற இன்னைக்கு ஏதோ கோவிலுக்கு போகணும்னு சொல்லி இருந்தால, சரி வா நாம இன்னைக்கு கோவிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிட்ட சொல்றாரு. உடனே விஜயா சொல்றாங்க, டேய் என்னடா இவ எல்லா நாளும் பூ கட்டுற வேலை அந்த வேலை இந்த வேலைன்னு வெளியில போயிட்டு சுத்திட்டு தானே வர்றா, இன்னைக்கு ஒரு நாள் இருக்கிற வேலையெல்லாம் வீட்டில் அவ கவனிக்கட்டும், அதுவும் ரெண்டு நாளா நம்ம அங்க போயிட்டோம் பீச் ஹவுஸ், அதனால இங்க வீடெல்லாம் அப்படியே டஸ்ட் ஆகி க்ளீன் பண்ணாம இருக்கு, அதை யாரு க்ளீன் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கேட்குறாங்க முத்து கிட்ட. உடனே முத்து சொல்றாரு, ஏன் இன்னைக்கு ஒரு நாள் பார்லர் அம்மா செஞ்சா என்ன குறைஞ்சா போவாங்க, அவங்களுக்கு வேணும்னா கஷ்டமா இருந்தா கூட நீங்களும் சேர்ந்து உதவ வேண்டியது தானே அப்படின்னு முத்து சொல்றாரு விஜயா கிட்ட. உடனே விஜயா சொல்றாங்க, டேய் அவளை பார்த்து என்ன வீடெல்லாம் க்ளீன் பண்ண சொல்றியா, அவங்க அப்பா எவ்வளவு பெரிய பணக்காரர் மலேசியால, அவரு அவர் பொண்ணை நம்ம வீட்டு வேலை வாங்குறத கேள்விப்பட்டா நம்மளை பத்தி என்ன நினைப்பாரு அப்படின்னு சொல்றாங்க விஜயா முத்து கிட்ட. உடனே முத்து சொல்றாரு, அப்படின்னா மீனா மட்டும் என்ன உங்களுக்கு இழிச்சவாயா, அவெல்லாம் செய்ய மாட்டா, இன்னைக்கு ஒரு நாள் நீங்க செய்யுங்க, நான் இப்போ மீனாவை கூப்பிட்டு வெளியில போகணும் அப்படின்னு சொல்லிட்டு, மீனா நீ கிளம்பு, உங்க அம்மாவும் தங்கச்சியும் கோவிலில் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, அதுவும் இன்னைக்கு சீதாக்கு வேற பர்த்டேன்னு சொன்னா நம்ம போய் ஏதாவது கிஃப்ட் வாங்கிட்டு போகலாம், சீக்கிரமா கிளம்பி வா மீனா அப்படின்னு முத்து சொல்றாரு மீனா கிட்ட. உடனே மீனாவும் விஜயா கிட்ட சொல்றாங்க, அத்தை எல்லா வேலையும் நான் க்ளீனாக பண்ணி முடிச்சுட்டேன், சமையல் எல்லாம் மதியத்துக்கும் சேர்த்து செஞ்சு இங்கே டேபிளில் எடுத்து வச்சிருக்கேன், அதனால் நீங்கள் எதுவும் செய்ய வேண்டாம், நான் நைட்டுக்கு வந்து மற்ற வேலையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், இப்போ கிளம்புறேன் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க முத்து கூட காரில். ரெண்டு பேரும் காரில் போய் அங்கே கோவில் கிட்ட இறங்கி நிற்கிறாங்க.
அங்கே ஏற்கனவே சீதாவும் அவங்க அம்மா சந்திராவும் வந்து மீனாக்காகவும் முத்துக்காகவும் கோவிலுக்கு வெளியில வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
முத்து கருப்பு நிற கூலிங் கிளாஸ் எல்லாம் போட்டுட்டு ஜாலியாக போய் கெத்தா இறங்குறாரு சீதா முன்னாடி. உடனே சீதா சிரிச்சிட்டு, மாமா என்ன கூலிங் கிளாஸ் எல்லாம் போட்டிருக்கீங்க, சூப்பராக இருக்கு போங்க உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சந்திராவும், ஆமாம் மாப்பிள்ள உங்களுக்கு நல்லா இருக்கு இந்த கண்ணாடி அப்படின்னு சொல்கிறாங்க. மீனா சொல்கிறாங்க, அப்படியாம்மா, ஏம்மா அவரே முதல்ல சீன் போடுவார், இதில் நீங்கள் வேற நல்லா இருக்குன்னு சொல்லிட்டீங்கன்னா ஓவராக சீன் போடுவார் அப்படின்னு ரொமான்டிக்காக லுக்கு விடுறாங்க முத்துவை பார்த்து. உடனே சீதா சொல்கிறாங்க, மாமா நாம ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாமா எல்லாரும் சேர்ந்து அப்படின்னு சொன்ன உடனே முத்து, ஓ தாராளமாக எடுத்துக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நாலு பேரும் சேர்ந்து நின்று செல்ஃபி எடுத்துக்கிறாங்க. நிறைய ஃபோட்டோஸ் எல்லாருமே எடுத்துக்கிறாங்க அங்கே கோவிலுக்கு வெளியில நின்று. அந்த ஃபோட்டோஸை எல்லாம் மொபைலில் திருப்பி பார்த்துட்டு இருக்கிற சீதா அங்கே முத்துவோட ஃபோனில் தான் அந்த செல்ஃபிஸ் அண்ட் ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்திருக்காங்க. அந்த ஃபோட்டோஸில் அப்படியே ஸ்க்ரால் பண்ணி நகர்த்திட்டே வரும் பொழுது அதில் ஜீவாவோட ஃபோட்டோவை பார்த்து அதிர்ச்சி ஆகிடுறாங்க சீதா. அப்போ கேட்குறாங்க மீனா கிட்ட, அக்கா இவங்க யாரு இந்த லேடி அப்படின்னு கேட்கும் பொழுது மீனா சொல்கிறாங்க, எனக்கு தெரியலடி சீதா, இது மாமாட்ட தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, என்னங்க இவங்க யாரு, இவங்களை எங்கேயோ சீதா பார்த்த மாதிரி இருக்குன்னு சொல்கிறாளே அப்படின்னு சொன்ன உடனே முத்து டவுட்டாக கேட்குறாங்க, இல்லை சீதா இவங்களை நீ பார்த்துருக்கறதுக்கு சான்ஸே இல்லை, இவங்க கனடாவில் இருக்காங்க, எப்போவாவது ஒரு நாள் தான் இங்கே வருவாங்க, அதுவும் முக்கியமான விஷயம் ஏதாவது இங்கே நடக்கணும்னா தான் அவங்க அங்கே கனடாவிலேருந்து இங்கே இந்தியாக்கே வருவாங்க, அப்படின்னு சொல்றாரு முத்து. உடனே சீதா சொல்றாங்க, இல்ல மாமா இல்ல, இவங்க உங்க மேரேஜ்க்கே அவங்க வந்திருக்காங்க, நான் பார்த்துருக்கேன்
அப்படின்னு சீதா சொல்றாங்க முத்து கிட்டையும் மீனா கிட்டையும். உடனே முத்துவும் மீனாவும் ஷாக் ஆகி துருவி துருவி கேட்குறாங்க சீதா கிட்ட, என்ன சீதா சொல்ற, இவங்களை ஏற்கனவே பார்த்திருக்கியா, அதுவும் எங்க கல்யாணத்துக்கு வந்திருக்காங்களா, எப்படி எனக்கே தெரியலையே அப்படின்னு முத்து யோசிக்கும் போது சொல்றாங்க சீதா, மாமா இவங்க எப்படி வந்தாங்கன்னா அவங்க கல்யாணத்துக்கு மனோஜ் மாமாவோட லவ்வர் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்தாங்க, அதனால இவங்க தான் கண்டிப்பா எனக்கு தெரியும் அந்த மனோஜ் மாமாவோட எக்ஸ் லவ்வர் அப்படின்னு உறுதியா சொல்றாங்க சீதா. அப்ப உடனே மீனா கிட்ட கேக்குறாரு முத்து, ஏன் மீனா அந்த மனோஜ் ஓடுகாலி பையன் என்ன சொன்னா, அப்பாவோட பணம் இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய அவனோட முன்னாள் காதலி தானே தூக்கிட்டு ஓடிட்டான்னு சொன்னா, அப்ப இந்த மேடம் தான் தூக்கிட்டு போனதா, எதுவா இருந்தாலும் விடக்கூடாது மீனா, நட இப்பவே போய் எனக்கு தெரியும் அந்த ஜீவா மேடம் வீடு, அங்க போய் கேட்டுடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜீவாவோட வீட்டுக்கே நேரடியா போயிடுறாங்க முத்துவும் மீனாவும். அங்க போய் முத்து உள்ள போறாரு ஜீவா வீட்டுக்கு. ஜீவா உடனே ஷாக் ஆகிடுறாங்க. என்ன கோபத்துல ஒரு மாதிரி கண்ணெல்லாம் செவந்து இவன் இங்க வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு திருட்டுத்தனமா எழுந்திருச்சு நின்னு, முத்து வாங்க, என்ன இந்த நேரத்துல அப்படின்னு ஒண்ணுமே தெரியாதவங்கள மாதிரி கேக்குறாங்க ஜீவா.
உடனே முத்து சொல்றாரு, ஏய் எங்க இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய் எங்க அப்பா பணம் அப்படின்னு சொல்லிட்டு ஜீவா கிட்ட கேட்ட உடனே ஜீவா ஷாக் ஆகிடுறாங்க. என்னது உங்க அப்பா பணம் இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய் என்கிட்ட எதுக்கு கேக்குறீங்க முத்து, எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு நாடகத்தை தொடர்றாங்க ஜீவா.
ஜீவா கிட்ட பேசுறாரு முத்து, ஏய் நிறுத்துடி, சும்மா நாடகம் ஆடாத, எங்க அண்ணன் மனோஜ் கிட்ட இருந்து இருபத்தி ஏழு லட்சம் ரூபாயை ஏமாத்திட்டு கனடாக்கு ஓடுனது நீ தானே அப்படின்னு கேக்குறாங்க. அது மட்டும் இல்ல, எங்க அண்ணன் மனோஜை நீ காதலிச்சு ஏமாத்துனதும் உண்மைதானே அப்படின்னு சொல்லிட்டு ஜீவா கிட்ட கேக்குறாரு முத்து. உடனே ஜீவா பதறி போய் எழுந்திருச்சு நின்னு
ஒண்ணுமே தெரியாத மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க ஜீவா.
என்னது மனோஜ் உங்க அண்ணனா? நான் அவனை முதல்ல காதலிச்சது எல்லாமே உண்மைதான் முத்து, அதுவும் அவன்கிட்ட இருபத்தி ஏழு லட்சம் ரூபாயை நான் எடுத்துட்டு போனது உண்மைதான். ஆனா என்னை விட கேடியா இருக்கான், அவ கல்யாணம் பண்ணியிருக்கானே இப்போ ஒரு பொண்ணு ரோஹிணி, அவ கூட கூட்டு சேர்ந்துட்டு நான் வாங்கிட்டு போன இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய எப்படியோ முப்பது லட்சம் ரூபாயா வட்டியும் முதலுமா என்கிட்ட இருந்து அவங்க திருப்பி வாங்கிட்டாங்க முத்து அப்படின்னு சொல்றாங்க
ஜீவா. உடனே முத்து, ஏய் நீ சொல்றதெல்லாம் உண்மைதானா அப்படின்னு மிரட்டுற மாதிரி கேக்குறாரு ஜீவா கிட்ட. உண்மைதான் முத்து, உண்மைதான், எத்தனை தடவை கேட்டாலும் அது உண்மைதான். என்கிட்ட இப்போ உங்க அப்பாவோட பணம் இல்லை, அது மட்டும் இல்லாம எனக்கு பழைய கணக்கு அவங்க கிட்ட ஒன்று பழி தீர்க்க வேண்டியது இருக்கு, அதையும் நான் தீர்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க ஜீவா. உடனே முத்து சொல்றாரு, சி நீயாச்சு அந்த ஓடுகாலி திருட்டு பையனாச்சு, ரெண்டு பேரும் என்ன பழி தீர்ப்பீங்களோ தீர்த்துக்குங்க, ஆனா எனக்கு கட்டாயம் எங்க அப்பாவோட பணம் இருபத்தி ஏழு லட்சம் ரூபா வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு முத்து. உடனே அந்த ஜீவா சொல்றாங்க, என்கிட்ட உங்க அப்பாவோட பணம் இல்லை, மனோஜ் கிட்ட தான் இருக்கு. நீங்க மனோஜ் கிட்ட போய் கேளுங்க முத்து, கண்டிப்பா அவன் தான் முப்பது லட்சம் ரூபாயா வாங்கிட்டான்னு நான் சொன்னனே அப்படின்னு ஜீவா சொன்ன உடனே முத்து சொல்றாரு, அப்படின்னா எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்க, நீங்க இப்பவே எங்க வீட்டுக்கு வாங்க, அங்க எங்க அப்பா அம்மா ஸ்ருதி ரவின்னு எல்லாருமே இருப்பாங்க. அவங்க எல்லார் முன்னாடியும் அந்த ஓடுகாலி பையனோட திருட்டுத்தனத்தையும் அவன் பொண்டாட்டியோட திருட்டுத்தனத்தையும் நீங்க போட்டு உடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜீவாவை மிரட்டி கார்ல ஏத்தி அங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறாரு முத்து.
திரு
அங்க வீட்டுக்கு போன ஜீவாவை பார்த்த உடனே மனோஜும் ரோஹிணியும் உடனே ரொம்ப ஷாக் ஆகிடுறாங்க.
அங்க
ஹாலில் உட்காந்துட்டு இருக்கிற விஜயாமும் ஜீவாவை உள்ள கூட்டிட்டு வர்ற முத்துவையும் மீனாவையும் பார்த்து, இவங்க ரெண்டு பேரும் ஒரு கிறுக்கு பையங்க, ரோட்ல போற வாரவங்களை எல்லாம் கூட்டிட்டு வந்து நடு வீட்டுல உட்கார வச்சு உபச்சாரம் பண்ணுவாங்க அப்படின்னு முகத்தை திருப்பிக்கிறாங்க ஜீவாவை பார்த்த உடனே விஜயா.
உடனே
உடனே விஜயா முகத்தை திருப்பிட்டு, ம் யாருடா இவங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துவை பார்த்து கேட்குறாங்க. உடனே முத்து, எங்க அப்பா அண்ணாமலை எங்க, அவர் வர சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு. உடனே அண்ணாமலையும் உள்ள ரூம்குள்ள இருந்து வர்றாரு. முத்து, யாருப்பா இந்த அம்மா அப்படின்னு கேட்குறாரு. உடனே முத்து சொல்றாரு, அப்பா என்னை விட இவங்களை ஓடுகாலிக்கு நல்லா தெரியும். டேய் சொல்லுடா ஓடுகாலி, யார் இவங்க? பர்லரமா உனக்கு கூட தெரியுமே, யார் இவங்க அப்படின்னு சொல்லிட்டு கெத்தா கேட்குறாரு முத்து. உடனே ரெண்டு பேரும் திருட்டுத்தனமா முழிச்சுட்டே நிக்கிறாங்க. உங்களுக்கு சொல்றதுக்கு கஷ்டமா தான் இருக்கும், நானே சொல்றேன் அப்படின்னு முத்து சொல்றாரு. அதுதான்ப்பா உங்ககிட்ட இருபத்தி ஏழு லட்சம் ரூபாயை சுருட்டிட்டு ஓடுனானே இந்த ஓடுகாலி, இந்த ஓடுகாலியையே முழுங்குனாலே ஒரு ஓடுகாலி, அவதான் இவ. எனக்கு இத்தனை நாளா தெரியல, இப்ப சீதா போட்டோல காமிச்சு எல்லா விவரத்தையும் சொன்னதுக்கு அப்புறம்தான் இவ தான் மனோஜோட முன்னாள் காதலி, உங்க பணம் இருபத்தி ஏழு லட்சம் ரூபாயை தூக்கிட்டு ஓடுனதும் இவ தான். இந்த ரெண்டு ஓடுகாலி மனோஜையும் ஜீவாவையும் முழுங்குற மாதிரி இருக்காளே உங்க மருமக பார்லரம்மா, அவ எல்லாத்த விட கில்லாடி. ஏன்னா உங்க பணம் இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய்க்கு வட்டியும் முதலுமா இவகிட்ட இருந்து முப்பது லட்சம் ரூபாயா வாங்கி எங்க அப்பா மலேசியாலிருந்து பிஸ்னஸ் தொடங்குறதுக்காக கொடுத்துருக்காரு அப்படின்னு இங்க வீட்டில் இருக்கிற எல்லாத்தையுமே ஏமாத்திட்டு இருக்காளே, இவளுக்கு சரியான தண்டனை கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்றாரு. உடனே ரோஹிணி பதறி போய் வேர்க்க விறுவிறுக்க அப்படியே நிக்கிறாங்க. உடனே விஜயா எழுந்திருச்சு ரோஹிணி கிட்ட போய், ஏய் ரோஹிணி என்ன அமைதியா நிற்க, இவன் சொல்றதெல்லாம் உண்மைதானா? நீ தான் அந்த முப்பது லட்சம் ரூபாயை திருடி ஏமாத்தி உன்கிட்ட தான் வச்சிருக்கியா? அது மட்டும் இல்லாம எதுக்குடி பொய் சொன்ன, உங்க அப்பா கொடுத்திருக்காரு மலேசியால இருந்துன்னு அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி கிட்ட கேக்குறாங்க. ரோஹிணி ஒண்ணுமே பதில் பேசாம நிக்கும் பொழுது அண்ணாமலை கேக்குறாரு, டேய் மனோஜ், அம்மா ரோஹிணி என்னம்மா அவங்க கேக்குறாங்கல்ல, உண்மையை சொல்லுங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொன்ன உடனே மனோஜ் சொல்றாரு, அப்பா அது வந்து அது வந்து உண்மைதான்ப்பா, இவன் சொல்றது உண்மைதான். நான் என்னோட தொழில் தொடங்குறதுக்காக அந்த முப்பது லட்சம் ரூபாயை இன்வெஸ்ட் பண்ணிட்டேன்.
அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் பணம் தான்னு சொன்னால் ரவியும் முத்துவும் ஷேர் கேட்பாங்க, அதனால தான் ரோஹிணியோட அப்பா மலேசியாவிலேருந்து கொடுத்தாருன்னு நான் பொய் சொன்னேன், என்னை மன்னிச்சிடுங்க. டேய் முத்து நீயும் என்னை மன்னிச்சிடுடா அப்படின்னு சொல்கிறாரு மனோஜ். உடனே முத்துவும் ரவியும் மனோஜை பிடிச்சி அடிக்க போகிறாங்க. டேய் உனக்கு தொழில் தொடங்கணும்னா அதை நேர்மையாக கேட்ட அப்பா கிட்ட வாங்க வேண்டியது தானே, ஏன்டா இப்படியெல்லாம் திருட்டுத்தனம் உன் பொண்டாட்டி கூட சேர்ந்துட்டு பண்ணுற, சீ உனக்கே இது வெக்கமா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு ரவி. அப்போ ரோஹிணியை பார்த்து கேட்குறாரு முத்து, பார்லரம்மா இது மட்டும்தான் பொய்யா இல்லை நிறைய நிறைய பொய்கள்லாம் நீங்கள் வச்சுருக்கீங்களா? உங்கள் ஊர் மலேசியா தானா? அங்கே தான் உங்கள் அப்பா அம்மா எல்லாருமே இருக்காங்களா? எங்களுக்கு நிறைய டவுட் வருது உங்கள் மேலே அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொன்ன உடனே
ரோஹிணியை பார்த்து விஜயா சொல்கிறாங்க, ஏய் வெளியில் போடி, போய் முதல்ல முப்பது லட்சம் ரூபா உங்கள் அப்பா கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்து என் புருஷன் இருபத்தி ஏழு லட்ச ரூபா கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை அவர்கிட்ட கொடுத்துட்டு
அதுக்கப்புறம் தான் உனக்கு இந்த வீட்டுக்குள்ள இடம். டேய் மனோஜ் உன் பொண்டாட்டிய வெளியில பிடிச்சி தள்ளுடா, மலேசியாலேருந்து அவங்க அப்பா கிட்ட முப்பது லட்ச ரூபா வாங்கிட்டு வரட்டும்னு சொல்றாங்க.